வணக்கம் கேப்டனின் உண்மை விசுவாசிகளே, ஆவலோடு எதிர்பார்த்துருப்பீங்க நம்மளோட வீடியோ வரும்னு. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களோட கேப்டன் பிரபாகரன் 100வது படம் இன்னைக்கு தமிழகத்தில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்றிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ ஃபுல்லாக புக்கிங் ஆயிடுச்சுங்க. அடுத்த ஷோவும் ஃபுல் புக்கிங்கு. இன்றைக்கி நிலைமைக்கு ஒரு புது படம் ரிலீஸ் ஆனாலே புக்கிங் ஆகாமல் சீட்டுலாம் நிறைய சும்மா கிடந்திருக்கும். இதுக்கு முந்தி நம்ம பண்ண விமர்சனங்களில், திரை விமர்சனங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட புரட்சி கலைஞர் விஜயகாந்தோட படம் ஃபுல் சீட்டு. அன்னைக்கு ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கைதட்டினாங்களோ அந்த சீனுக்கெல்லாம் இன்றைக்கி தலைமுறை கைதட்டுறாங்கங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்களாம் அந்த படம் வரும்போது பிறந்திருக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த காட்சி அமைப்பு, சண்டை காட்சிகள், அந்த காட்டில் குதிரைகள் மொத்தமாக ஓடுற சீனு, அதே மாதிரி காட்டுக்குள்ளே விஜயகாந்த் நடந்து போகிற சீனு, அவர் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் சண்டை போடக்கூடிய சீனு, அப்புறம் பார்த்திங்கன்னா கோர்ட்டு சீனு ரொம்ப ரசித்து பார்த்தாங்க இன்றைய தலைமுறைகள். இதெல்லாம் ஒரு ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி படங்கள் வருவதில்லை, அந்த மாதிரி வசனங்கள் பேச நடிகர்களே இல்லைன்னு சொல்லலாம். திரு சிவாஜி கணேசன் அவர்களோட வசனத்தை போன தலைமுறை பெருமையாக பேசியிருக்கோம். அடுத்து விஜயகாந்த் அவர்களின் வசனம்தான் பெருமையாக பேசப்பட்டது. லியாகத் அலிகானின் வரிகளை அப்படியே அனல் பறக்க விட்டுருப்பார் விஜயகாந்த். அதெல்லாம் பார்த்துட்டு இன்றைய தலைமுறையினர் ஆச்சரியமாக கைத்தட்டினாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த படத்தை திரு விஜயகாந்த் மன்னிக்கணும், திரு மணி, அவர் ஆர்கே செல்வமணி, அப்புறம் மன்சூர் அலிகான், லியாகத் அலிகான், அந்த படத்தில் பணி செஞ்ச அத்தனை பேரும், விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன், இவங்கெல்லாம் படம் பார்த்துட்டு ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியில் அதில் இருக்க அத்தனை பேருக்கும் நன்றி சொன்னார் ஆர்கே செல்வமணி அவர்கள். ஏன்னா இது அவரோட முதல் படங்க. தன்னோட கல்லூரி வாழ்க்கையை முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் விஜயகாந்த் அவர்களோட ஒத்துழைப்போடு எடுக்கப்பட்ட படம். அதுக்காக இந்த படத்தில் முழுக்க முழுக்க அவருக்கு சுதந்திரம் கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது. அவரும் சில தியாகங்களை பண்ணி தான் அந்த படத்தை எடுத்திருக்காரு. பல இடங்களில் தடை ஏற்பட்டிருக்கு, பல இடங்களில் விபத்து ஏற்பட்டிருக்கு. அதெல்லாம் தாண்டி விஜயகாந்த் அவர்களோட ஒரு ஒத்துழைப்போட இந்த படத்தை எடுத்து முடித்ததாக பேட்டியில் சொன்னார். விரைவில் பிரபாகரன் 2 படம் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கான நடிகர் திரு கேப்டன் விஜயகாந்த் மாதிரி கிடைப்பாங்களா அப்படின்னு அவர் சொல்லும்போது பின்னாடி அவரோட பையன் அதே முகத்தோடு நின்றுக்கிட்டு இருந்தார். இதை பார்க்கும்போது விஜயகாந்தின் ரசிகர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு நல்ல மனுஷன், அந்த மனிதனை பற்றி பேச பேச ஆனந்தம் தானே வரும். அப்படித்தான் திரு விஜயகாந்த் அவர்களை பற்றி இன்றைக்கி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். எத்தனையோ ஊடகங்கள், இந்த யூடியூப்புங்கிற ஊடகம் வந்த காலகட்டத்தில் திரு விஜயகாந்த் அவர்கள் தான் அதுக்கு முதல் இரையாக்கப்பட்டார். இந்த ஊடகங்களால் அவரோட மனது வேதனைப்பட்டது. இந்த ஊடகங்களால் ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியை நாங்கள் இழந்துட்டோம். இந்த ஊடகங்களால் ஒரு நேர்மையான மனுஷனை இழந்துட்டோம். இந்த ஊடகங்களால் ஒரு என்ன வந்தாலும் எதிர்த்து நேர்மையாக பேசக்கூடிய ஒரு மக்களின் தொண்டனை இழந்துட்டோம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆமாம், உண்மையில் விஜயகாந்த் அவர்களின் சரிவுக்கு காரணம் இந்த யூடியூப் ஊடகங்கள் தான். இதுக மட்டும் இல்லை அப்படின்னா அவர் எதிர்க்கட்சி தலைவரானவர் முதலமைச்சராகிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அதுக்கான அனைத்து தகுதியும் அவருக்கு உண்டு. ஆனால் அதுக்கு காரணம் இந்த ஊடகங்கள் வேசித்தனமான செய்திகளை போட்டு அவரோட மனதை வேதனைப்படுத்தி அவரை உடல் வியாதி வர்ற அளவுக்கு செஞ்சது இந்த ஊடகம்தான். ஆனால் இன்றைக்கி அந்த ஊடகத்தில் தான் அவரை பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஊடகத்தில் எதை எடுத்தாலும் விஜயகாந்தை பெருமையாக பேசாத ஊடகங்களே இன்றைக்கி இல்லை. அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மனிதன் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். இந்த வரிக்கு சொந்தக்காரரே இவர் தாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் இந்த கருப்பு எம்ஜிஆர் தான். அப்படியாப்பட்ட அந்த எம்ஜிஆருக்கு இன்றைக்கி கேப்டன் பிரபாகரன் வெளிவந்து அவரோட தொண்டர்களையும் ரசிகர்களையும் உற்சாகப்படுத்தியிருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்க பேசும்போது அவ்வளவு சந்தோஷமாக பேசுனாங்க. மீண்டும் அந்த படத்தை புது பொலிவோட திரைக்கு கொண்டு வந்ததுக்கு திரு ஆர்கே செல்வமணி அவர்களுக்கும் அந்த படக்குழுவினர்களுக்கும் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு மறைந்த நடிகரோட படத்தை கொண்டு வந்து அதை அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.